அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மீண்டும் ஒரு வித்தியாசமான காணொளியில் உங்களை சந்திப்பதையிட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காணொளியில் நம்ம நாட்டில் மிகவும் ஆச்சரியமான இயற்கை அதிசயங்களில் ஒன்றான கன்னியா சுடுநீர் கிணறுகள் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள கன்னியா பகுதி தொன்மையான வரலாறும் இயற்கை வளங்களும் நிறைந்த இடமாக பெயர் பெற்றுள்ளது. அங்கு காணப்படும் சுடுநீர் கிணறுகள் நூற்றாண்டு காலமாக மக்கள் மனதை கவர்ந்து வருகின்றன. இந்த கிணறுகள் 7 தனித்தனியான கிணறுகளாக இருக்கின்றன. ஒவ்வொரு கிணறும் ஒரே இடத்தில் இருந்தாலும் அதிலிருந்து வரும் நீரின் சூடான தன்மை வேறுபட்டிருக்கும். சில கிணறுகளில் நீர் அதிகமான சூடாக இருக்கும், சிலவற்றில் சற்று குளிர்ச்சியாக இருக்கும். இதுதான் அந்த கிணறுகளில் மிகப்பெரிய வியப்பாக கருதப்படுகிறது. கன்னியா சுடுநீர் கிணறுகள் இயற்கை எரிமலை சத்துக்கள் மற்றும் புவி அடிநில வெப்பம் காரணமாக உருவாகியவை என விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். நிலத்தின் அடியில் இருக்கும் சூடான பாறைகள் நீரை காய்ச்சி அந்த நீர் கிணறுகள் வழியாக மேலே வரும்போது அது வெவ்வேறு வெப்பநிலையில் வெளிப்படுகின்றது. வரலாற்று குறிப்புகள் பார்க்கும்போது இந்த கிணறுகள் அனுராதபுர காலத்தில் இருந்ததே என்றும் அப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் மருத்துவ குணங்கள் காரணமாக இதை பயன்படுத்தியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தோல் நோய்கள், மூட்டு வலி, உடற்சோர்வு போன்ற பிரச்சனைகளுக்கு இங்கு குளிப்பது நிவாரணமாக இருக்கும் என நம்பப்படுகின்றது. மேலும் இவை திருகோணமலைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு முக்கிய ஈர்ப்பு மையமாக உள்ளது. உள்ளூர் மக்கள் மட்டுமன்றி வெளிநாட்டிலிருந்து வரும் பயணிகளும் இந்த சுடுநீர் கிணறுகளில் குளிக்க ஆர்வமாக செல்கின்றனர். இன்றும் கூட கன்னியா சுடுநீர் கிணறுகள் நம் நாட்டில் இயற்கை அழகையும் புவியியல் அதிசயங்களையும் வெளிப்படுத்தும் ஓர் அரிய சின்னமாக திகழ்கின்றது. எனவே நண்பர்களே, நீங்கள் திருகோணமலைக்கு செல்வீர்கள் என்றால் இந்த கன்னியா சுடுநீர் கிணறுகளை கண்டிப்பாக பார்வையிட மறக்காதீர்கள். அத்தோடு கட்டாயமாக இந்த காணொளி பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். இந்த காணொளியை லைக், ஷேர், கமெண்ட் செய்து பறக்க விடுவதுடன் என்னையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் JM HIFLAN.